إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற பாடத்திலே இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஷஹாதாவை, முதலாவது கடமையை நாம் பார்த்துவிட்டோம். அடுத்ததாக இருக்கின்ற கடமைகளை நாம் பார்ப்போம். இரண்டாவது கடமை தொழுகை, மூன்றாவது கடமை ஜக்காத். இந்த இரண்டுக்கும் உரிய ஆதாரங்களை மூல நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். ஒரு குர்ஆன் வசனத்தை குறிப்பிடுகின்றார். அந்த குர்ஆன் வசனம் தொழுகையும் ஜக்காத்தும் கட்டாய கடமை என்பதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே தௌஹீதை பறைசாற்றுகின்றது. தௌஹீதுடைய விளக்கம் என்ன என்பதையும் அந்த வசனம் குறிப்பதை நாம் பார்க்கின்றோம். ودليل الصلاة والزكاة وتفسير التوحيد قوله تعالى: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? முன்னுள்ள வசனங்களிலே யகூதிகளையும் நசாராக்களையும் பற்றி சொல்கின்றான். எனவே அவர்களுக்கு அவர்களுடைய மார்க்கத்திலே அல்லாஹு தஆலா என்ன கட்டளையை இட்டிருந்தான் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். வமா உமிரு, அவர்கள் கட்டளையிடப்படவில்லை, இல்லா லியஅபுதுல்லாஹ, அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்றே தவிர அவர்கள் கட்டளையிடப்படவில்லை. அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டிருந்தது? அல்லாஹுவை வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? முஹ்லிஸீன லஹுத்தீன், வழிபாட்டை, தீனை, மார்க்கத்தை வழிபடுவதை அல்லாஹுக்கு மாத்திரம் அவர்கள் நிறைவேற்றியவர்களாக, அதாவது இஹ்லாஸோடு அல்லாஹுக்கென்று மாத்திரம் தூய்மையாக அவர்களுடைய வணக்கத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கட்டளையிடப்பட்டிருந்தார்கள். ஹுனஃபா, அதாவது இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்துக்குத்தான் நாங்கள் ஹுனஃபாக்கள் என்று சொல்கிறோம். அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்றவர்கள். எப்படி அவர்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும்? அவர்களுடைய வணக்கத்திலே அவர்கள் ஹனீஃப்களாக இருக்க வேண்டும், ஹுனஃபாக்களாக இருக்க வேண்டும். ஹுனஃபாக்கள் என்றால் முழுமையாக அவர்களுடைய வணக்கத்தை அல்லாஹுக்கு செலுத்துகின்றவர்களாக, ஷிர்கிலிருந்து முற்று முழுதாக நீங்கி ஏகத்துவத்தின் பக்கம் முழுமையாக சார்ந்திருந்து அவர்கள் அல்லாஹு தாலாவை வணங்க வேண்டும்.
வயுகீமுஸ் ஸலாத்த, இன்னும் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டி வர வேண்டும். வணக்கம் என்பதிலே தொழுகை அடங்கிவிட்டது என்றாலும் தொழுகை அல்லாஹு தாலா மீண்டும் அந்த வணக்கத்திலே இருந்து பிரித்து சொல்கின்றான். ஏன் தெரியுமா? அதனுடைய முக்கியத்துவத்தின் காரணமாக. வயுத்து ஜகாத்த, இன்னும் ஜகாத்தையும் அவர்கள் கொடுத்து வர வேண்டும். ஜகாத்தையும் தொழுகையும் அல்லாஹ் அந்த இபாதத்திலே ஏற்கனவே சொன்ன வணக்கத்திலே அவை இரண்டும் அடங்கினாலும் மீண்டும் சொல்லியிருப்பதிலிருந்து இந்த இரண்டு இபாதத்துக்கும் இருக்கின்ற முக்கியத்துவத்தையும் இங்கே நாம் அவதானிக்கலாம். வதாலிக தீனுல் கையிமா, இதுதான் நிலையான நேரான மார்க்கமாக இருக்கிறது. எனவே முன்னர் உள்ளவர்களுக்கும் என்ன கட்டளையிடப்பட்டது? அல்லாஹுவை தூய்மையாக ஷிர்கு இல்லாமல் இஹ்லாஸோடு வணங்க வேண்டும், குறிப்பாக தொழுகையும் ஜக்காத்தையும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கும் கட்டளையிடப்பட்டது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே தொழுகை, ஜக்காத் இவை இரண்டும் வாஜிப் என்பதற்கு இந்த ஆதாரத்தை நூலாசிரியர் கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கின்றன. தொழுகை என்றால் என்ன என்றால், தொழுகை என்பது ஒரு இபாதத், வணக்கம், அல்லாஹுக்கு செய்கின்ற ஒரு வணக்கம். தொழுகையில் என்ன இருக்கிறது? சில செயல்பாடுகளும் சில வார்த்தைகளும் தொழுகையிலே இருக்கின்றன. அது தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கின்றது, சலாம் தஸ்லீமை கொண்டு முடிவடைகின்றது. இதைத்தான் நாம் தொழுகை என்று சொல்கிறோம். தக்பீரை கொண்டு ஆரம்பித்து சலாமிலே முடிவடைகின்ற சில செயல்பாடுகளும் வார்த்தைகளையும் கொண்டு நாம் அல்லாஹு தாலாவை வணங்குவது, இதுதான் தொழுகை. தொழுகையை இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அமூதுத்தீன், இந்த மார்க்கத்துடைய முதுகெலும்பாக தொழுகை இருக்கிறது. மார்க்கத்துடைய மிக முக்கியமான தூணாக தொழுகை இருக்கிறது. அல்லாஹு தாலா தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக 7 வானத்துக்கும் மேலால் வைத்து மிஅராஜுக்கு நபி அவர்களை அழைத்து நேரடியாகவே தொழுகையை கடமையாக்கினான் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். எனவே அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான வணக்கம். கலிமாவுக்கு பிறகு, ஷஹாதாவுக்கு பிறகு முதலாவது ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமை இஸ்லாத்தின் இரண்டாவது கடமையான தொழுகை. மூன்றாவது இஸ்லாத்துடைய மாபெரும் கடமை தூண் ஜகாத். இந்த ஜகாத் என்றால் என்ன அர்த்தம் என்றால் தூய்மையை, வளர்ச்சி என்பது அர்த்தம். எதற்கு நாங்கள் மார்க்கத்திலே ஜகாத் என்று சொல்கின்றோம் என்றால், இரண்டு வகையான ஜகாத்தை எங்களுக்கு மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது. அதாவது உடலுக்கு செய்ய வேண்டிய ஜக்காத், ஒரு ஆளுக்கு செய்ய வேண்டிய ஜக்காத், இன்னொன்று பொருளுக்கு செல்வத்துக்கு கொடுக்க வேண்டிய ஜக்காத். ஆளுக்கு செய்ய வேண்டிய ஜக்காத் எது என்றால், ரமதான் மாதத்துடைய கடைசியிலே நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கின்றோம். இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா என்பது ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஜக்காத். இன்னொன்று இருக்கிறது செல்வத்திற்காக கொடுக்கப்பட வேண்டிய ஜக்காத். குறிப்பிட்ட செல்வங்களிலே குறிப்பிட்ட விகிதாசாரத்தை அடைகின்ற பொழுது, குறிப்பிட்ட அளவை அடைகின்ற பொழுது அதிலே குறிப்பிட்ட விகிதாசாரம் குறிப்பிட்ட மக்களுக்கு போக வேண்டும் என்று அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கின்றான். இதைத்தான் நாங்கள் ஜக்காத் என்று சொல்கின்றோம். எனவே இந்த ஜக்காத்தும் மார்க்கத்துடைய மூன்றாவது கடமையாக இருக்கிறது. அடுத்ததாக மூலநூலாசிரியர் நான்காவது கடமைக்குரிய ஆதாரத்தை சொல்கின்றார். நான்காவது கடமை நோன்பு, சியாம். وَدَلِيلُ الصِّيَامِ قَوْلُهُ تَعَالَى يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا كُتِبَ عَلَيْكُمُ الصِّيَامُ كَمَا كُتِبَ عَلَى الَّذِينَ مِنْ قَبْلِكُمْ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம், நோன்பு உங்கள் மீது கட்டாய கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீதும் இது கட்டாயமான கடமையாக ஆக்கப்பட்டது. அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? இது உங்களுக்கு மட்டும் கடமையாக்கப்படவில்லை, இதை நாங்கள் இதை பெரிதாக எடுக்கக்கூடாது, இது கடினமான ஒன்று இல்லை, இது எங்களுக்கு மட்டும் ஏற்பட்ட கடமை அல்ல. அல்லாஹ் இதே கடமையை எங்களுக்கு முன்வாழ்ந்த சமூகத்துக்கும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றார். அது இந்த நோன்புடைய முக்கியத்துவத்தை குறித்து காட்டுகிறது. ஏனென்றால் இது முக்கியம் என்பதனால் தான் அல்லாஹு தாலா அனைத்து காலங்களுக்கும் இது ஒரு கடமையாக ஆக்கியிருக்கின்றான். எதற்காக அல்லாஹு தாலா இந்த கடமையை எங்களுக்கு வைத்திருக்கின்றான்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாறுவதற்காக, அல்லாஹு தாலாவை அஞ்சிக் கொள்வதற்காக. இபாதத்துக்கள் செய்வதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு இரையச்சம் அதிகரிக்கிறது. அதன் மூலம் அவன் அல்லாஹு தாலாவுடைய தண்டனையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றான். அதிலே குறிப்பாக நோன்பு என்ற இபாதத் மிக முக்கியமான விசேஷமான ஒரு இபாதத்தாக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக ஒருவனுடைய தக்குவா பலவிதத்திலும் அதிகரிக்கின்றது. ஒரு நோன்பாளி நோன்பு நோக்கின்ற பொழுது அவனுடைய இரையச்சம் கூடுகின்றது. இந்த நோன்பை பற்றி விளக்க ஆசிரியர் என்ன சொல்கிறார்? அதற்குரிய மொழி ரீதியான அர்த்தத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது சியாம் என்ற அரபு சொல்லுக்கு அரபு மொழியிலே தடுத்து கொள்ளுவது என்பது அர்த்தம்.
மார்க்கத்திலே நாம் எதை சியாம் நோன்பு என்று சொல்கிறோம் என்றால், நோன்பை முறிக்கக்கூடிய சில விடயங்களை, நோன்பை முறிக்கின்ற விடயங்களை காலையிலிருந்து ஃபஜ்ரிலிருந்து உதயமானதிலிருந்து சூரியன் மறைகின்ற வரையிலே ஒரு நீயத்தோடு அல்லாஹுக்காக என்ற எண்ணத்தோடு ஒரு வணக்கம் நோக்கமாக நாம் தடுத்து கொள்கிறோம். இதைத்தான் நாங்கள் மார்க்கத்திலே நோன்பு என்று சொல்கின்றோம். இபாதத்துகளிலே மிகச்சிறந்த இபாதத்துகளிலே ஒன்று நோன்பு நோற்பது. ஏனென்றால் இந்த நோன்பில் மூன்று வகையான பொறுமைகளும் உள்ளடங்கியிருக்கிறது. அல்லாஹு தாலாவுக்கு வழிபடுவதற்காக செய்கின்ற ஒரு பொறுமை இருக்கிறது. அல்லாஹு தாலா தடுத்தவைகளை பாவத்திலிருந்து தன்னை தற்காத்து பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருவர் பொறுமை செய்ய வேண்டும். இந்த பொறுமையும் அந்த நோன்பில் இருக்கிறது. அதே போன்று மூன்றாவது வகை பொறுமை, கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள், நோய் நொடிகள் வருகின்ற பொழுது, அல்லாஹு தாலாவுடைய சோதனைகள் வருகின்ற பொழுது பொறுமை செய்கின்ற பொறுமை. இந்த பொறுமையும் கஷ்டத்தை பொறுத்து கொள்கிற பொறுமையும் நோன்பிலே இருக்கிறது. எனவே இந்த மூன்று வகையான பொறுமையும் அதிலே உள்ளடங்கி இருப்பதனால் இது அமல்களிலே மிகச்சிறந்த ஒரு அமலாக கருதப்படுகிறது. இஸ்லாம் இதை மிகச்சிறந்த ஒரு அமலாக அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இது மிகச்சிறந்த அமல் என்பதற்கு போதுமான சான்றுதான் அல்லாஹு தாலாவே ஹதீசுல் குத்சியிலே என்ன சொல்லியிருக்கின்றான்? நோன்பு நோற்றவருக்குரிய கூலி தானே கொடுப்பதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அனைத்துக்கும் கூலி அல்லாஹ் தான் கொடுக்கின்றான் என்றாலும் நோன்புக்கு அளவில்லாத விசேஷமான கூலியை அல்லாஹு தாலா கொடுக்க இருப்பதனால் அல்லாஹு தாலா அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன், அது எனக்குரியது என்று அல்லாஹு தாலா அதை விசேஷப்படுத்தி இருக்கிறான். அடுத்ததாக ஹஜ்ஜுக்குரிய ஆதாரத்தை மூலநூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். وَدَلِيلُ الْحَجِّ قَوْلُهُ تَعَالَى وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? வலில்லாஹி, அல்லாஹுக்காக வேண்டி, அலன் நாசி, மனிதர்கள் மீது கடமை, அல்லாஹுக்காக மனிதர்கள் மீது கடமை. என்ன கடமை? ஹிஜ்ஜுல் பைத்தி, அல்லாஹுடைய ஆலயத்தை காபத்துல்லாவை நாடிச் செல்வது அவர்கள் மீது கடமை, காபத்துல்லாவை ஹஜ்ஜி செய்வது அவர்கள் மீது கடமை என்று அல்லாஹு தாலா அனைத்து மனிதர்களுக்கும் இது கடமை என்பதை போன்று சொல்லிவிட்டு அதிலே சில பேர் விதிவிலக்கு இருக்கிறது என்பதையும் சொல்கிறான். மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாருக்கு அதன் பக்கம் வலியால் சக்தி இருக்கிறதோ அங்கே செல்வதற்குரிய ஆற்றல் சக்தி வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் மீது அது கடமையாக இருக்கிறது. அப்படியான மனிதர்கள் கட்டாயமாக சென்றே ஆக வேண்டும். ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும். என்றாலும் செல்ல முடியாதவர்களுக்கு அல்லாஹு தாலா சலுகை அளிக்கின்றான். வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். யார் நிராகரிக்கிறார் என்றால் ஹஜ்ஜி செய்வதற்கு மறுக்கின்றாரோ, ஹஜ்ஜி செய்யாமல் இருக்கின்றாரோ, இந்த அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றாமல் இருக்கின்றாரோ, ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உலகத்தார்கள் அனைவரை விட்டும் நிறைவடைந்தவனாக இருக்கின்றான், தேவையற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா அந்த நிராகரிப்பவனை விட்டும் தேவையற்றவன் என்று கூட சொல்லவில்லை. உலகத்தார் ஒருவரிடமும் அல்லாஹு தாலாவுக்கு தேவையில்லை. யாரும் ஹஜ் செய்ய வேண்டும் என்ற தேவை அல்லாஹு தாலாவுக்கு கிடையாது. எனவே அதனால் அவர்கள்தான் பயனடைய போகிறார்கள் என்று அல்லாஹு தாலா ஹஜ்ஜு செய்யாமல் இருப்பவர் மீது தன்னுடைய கோபம் இருப்பதை இந்த மாதிரி தெரிவித்திருக்கின்றார். ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். அல்லாஹு தாலா நிச்சயமாக உலகத்தார்களை விட்டும் நிறைவடைந்தவனாக தேவையற்றவனாக இருக்கின்றான். எனவே ஹஜ் என்ப சொல்லுக்கு மொழி ரீதியான அர்த்தம் என்ன என்றால் நாடி செல்வது. ஒரு விடயத்தை நாடி செல்வதற்குத்தான் ஹஜ் என்று அரபியிலே சொல்வார்கள். எனவே நாங்கள் ஹஜ் என்று எதை சொல்கிறோம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவிலே வந்திருக்கின்ற முறையிலே ஹஜ் கிரிகைகளை அல்லாஹுக்காக வணக்கம் நோக்கத்தோடு நிறைவேற்றுவதைத்தான் ஹஜ் என்று சொல்கின்றோம். இந்த ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முறையேனும் ஹஜ்ஜி செய்வது கட்டாய கடமையாக இருக்கிறது. வசதி வாய்ப்பு இல்லாதவர்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பான். அப்படியாக வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் ஒரே ஒரு முறை அவர்கள் ஹஜ்ஜி செய்வது அவர்கள் மீது கட்டாயமாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இஸ்லாத்துடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றக்கூடியவர்களாக எம் அனைவரையும் ஆக்குவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.